ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து மூன்று. எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் அப்பால் நான் தெளிவற்ற நிலையில் இருந்து விடுபட்டவன் என்பதை அறிந்து கொள். எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் அப்பால் நான் பிரிக்க முடியாதவன் என்பதை அறிந்து கொள். எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் அப்பால் நான் அப்பழுக்கற்றவன் என்பதை அறிந்து கொள். நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். அறியாமை நிலையும் சந்தேகமும் ஒத்திசைவு உடையது. நாம் யார் என்பதை அறியாத காரணத்தால் தான் சந்தேகம் ஏற்படுகிறது. நமக்கு சாதாரண தினசரி வாழ்க்கையில் இருக்கும் தெளிவு நாம் யார் என்பதிலும் பிரம்மம் பற்றிய புரிதலிலும் குருட்டுத்தன்மையுடன் இருக்கிறோம். நாம் நம் வாழ்க்கை பாதையை பிரம்மத்தை நோக்கி செலுத்தினால் இந்த சந்தேகங்கள் அனைத்தும் அழிந்து வாழ்க்கையின் ஓட்டத்திற்கு ஏற்ப நாமும் சென்று கொண்டிருப்போம். நம்முடைய அறியாமை நிறைந்த மனது இயற்கையாகவே துவைத தன்மையுடன் இருப்பதால் அது இப்பாதைக்கு எதிர்மறையான சந்தேகங்களை உண்டாக்கும். ஆனால் பிரம்மத்திலோ எதிர்மறை பிளவுகள் போன்ற எதுவும் இல்லை. ஆகவே நாம் எந்தவித சந்தேகம் மற்றும் பயம் இல்லாமல் பிரம்மத்துடன் ஒத்திசைவு ஏற்படுத்திக் கொள்ளலாம். சொல்ல போனால் நாம் தான் இப்போது பிரம்மத்தின் உருவமாக இருக்கிறோமே. இந்த உணர்வானது நம் உண்மையான இருப்பின் மீது நம்பிக்கை ஏற்படுத்தி அறியாமை, பயம் மற்றும் துவைத மனதில் இருந்து விடுபடச் செய்யும். நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து நான்கு. அறிவுள்ள ஒருவன் அனைத்து விதமான தியான முறைகளும் பலவந்தமாக துறந்து விடுவான். ஒரு செயல் நல்ல மற்றும் தீய குணங்களுடன் இருந்தாலும் அவற்றை தானே செய்கிறேன் என்பதையும் பலவந்தமாக தனிப்பட்ட செயல்கள் புரிவதையும் அவன் துறந்து விடுவான். தன்னுள் முழுமையாக ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவன் தூய்மையான துறவரம் எனும் அமிர்தத்தை சுவைத்துக் கொண்டிருப்பான். நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். ஞானமுடைய ஒருவர் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக துறக்க மாட்டார். உண்மையான மற்றும் தேவையானவற்றை துறந்தால் அது துவைத மனதை அழித்து தனித்துவமான மற்றும் தனிப்பட்ட சுயத்தை உண்டாக்கி இறுதியில் சுய உணர்வுக்கு வழிவகுக்கும் என்பதை அவர்கள் நன்றாக அறிவார்கள். ஞானம் உள்ளவர்கள் பிரம்மம் மட்டுமே நிகழ்காலத்தில் நிலை பெற்றுள்ள ஒன்று என்றும் வருங்காலங்களிலும் நிலை பெறப்போவது என்பதை நன்கு அறிந்திருப்பார்கள். ஆகவே அவர்கள் அமர்ந்து கொண்டு தியானம் செய்வது, கற்பனையான தியான நிலைகளில் நிலைத்திருப்பது போன்றவைகள் தேவையில்லை என்பதையும் அறிந்து இருப்பார்கள்.
மாறாக அவர்கள் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருந்து கொண்டு துவைத தன்மைகள் அவர்களுக்குள் துளிர்விடும் போதெல்லாம் அவற்றை அழித்துக் கொண்டே இருப்பார்கள். பயம், பற்று மற்றும் அனைத்து சூழ்நிலைகளில் இருந்தும் தப்பித்தோடுதல் ஆகியவற்றால் உண்டாகும் கருத்துக்கள் மற்றும் வெளிப்பாடுகளை அழிப்பதிலே மும்முரமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அரிதானவர்கள் உடலோடு வாழும் பிரம்மமாகி விடுவார்கள். உண்மையில் அப்படிப்பட்டவர்கள்தான் பிரம்மத்தின் முழுமையான அனுகிரகத்தை பெற்றவர்கள் என்று கூற வேண்டும். நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஐந்து. ஒருவனுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்றால் அவனால் விளக்கம் அளிக்கவோ அல்லது சரிபார்க்கவோ சாத்தியமாகுமா? பிரம்மத்தினால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்ட தூய்மையான மற்றும் வேறுபாடுகள் இல்லாத எங்கும் வியாபித்திருக்கும் பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு அவதூதர் எப்போதும் பிரம்மத்தின் கானத்தை தன்னிச்சையாக பாடிக்கொண்டிருப்பார். ஒரு அவதூதர் எதையும் சொல்ல வேண்டியதோ அல்லது போதனை செய்ய வேண்டியதோ அல்லது கற்பிக்கவோ தேவையில்லை. ஏனென்றால் பிரம்மத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்பதை அவர் நன்கு அறிவார். அவர் எப்போதும் தோன்றியுள்ள அல்லது தோன்றாதவைகள், நடைபெற்றுள்ள அல்லது நடைபெறாத விஷயங்களை பற்றிய புரிதலில் இருந்து விடுவித்துக் கொண்ட நிலையிலேயே வாசம் செய்வார். அவதூதர்கள் பேசும் வார்த்தைகள் அனைத்தும் ஞானத்தின் கதம்பமாக வெளிப்பட்டு அவை பிரம்மத்தின் மூலமாக திகழும். அவர்களுக்கு மக்கள் கூட்டத்துடன் இருப்பதற்கும் தனியாக இருப்பதற்கும் எந்தவித வேறுபாடும் இருக்காது. அவர்களுக்கு மௌனத்தில் இருத்தலும் பேசிக்கொண்டிருந்தாலும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அவர்கள் சொற்பொருள் விளக்கம் மற்றும் வரையறைகளை கடந்த நிலையில் இருப்பார்கள். அவர்கள் எல்லையற்ற மற்றும் எந்த எல்லைக்குள்ளும் இல்லாத வேறுபாடுகளற்ற நிலையில் இருந்தாலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் அமைதியுடன் இருப்பார்கள். அவதூதர்கள் மட்டும்தான் பிரம்மம் என்னும் அமிர்தத்தின் உண்மையான ஊற்று. அப்படிப்பட்ட உயர்ந்த அவதூதர்களின் பாத கமலங்களில் பல கோடி முறை நாம் மனதார நமஸ்கரித்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களுடன் பிரம்மத்தை நோக்கிய பாதையில் பயணிக்க முற்படுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. நான்காம் அத்தியாயம் முற்றிற்று.